ஓம்சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த பதிவானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கந்தசஷ்டி விரத முறையை பற்றி எனக்கு ஷேர் பண்ணுங்கக்கான்னு சொல்லி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நம்ம போடுற ஷார்ட்ஸ் வீடியோலையும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காண்டி இந்த வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் இயர் அப்லோட் பண்ண வீடியோ தான். அதனால் அந்த வீடியோலேருந்து தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வருஷத்துக்கான கந்தசஷ்டி விரத முறையை பற்றி சொல்ல போகிறேன். ஏற்கனவே வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து 48 நாள் 21 நாள் அது வந்து நம்ம ஒரு மண்டலமாக இருந்து எப்படி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதுலேயே நிறைய பேர் வந்து நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அதுக்கும் பதில் வந்து நான் கமெண்ட்லேயே கொடுத்துருப்பேன். ஸோ இந்த விரத முறை பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பராக கந்தசஷ்டி விரத முறை வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா கந்தசஷ்டி விரதத்தை மட்டும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வந்துருச்சு. இன்னும் ஒரு 18 நாட்கள் இருக்குது நமக்கு மகா கந்தசஷ்டி விரதம் வரக்கூடியதற்கு. அதனால் இந்த கந்தசஷ்டி விரத முறையை நாம் எப்படி அனுஷ்டிக்கணும், 7 நாள் எப்படி வந்து முருகப்பெருமானை மட்டும் நம்ம மனசில் வச்சு அவருக்காக வேண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய முறைகளை பற்றி இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். எந்தெந்த விரத முறை இருக்கோ அந்தந்த விரத முறையை நான் சொல்லிடுறேன். அது மூலமாக உங்களுக்கு எது உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றாற் போல் செய்ய முடியுமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மகா கந்தசஷ்டி விரத முறை எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 22/10/2025 முதல் 28/10/2025 7 நாள் கந்தசஷ்டி விரத முறை இருக்குது. அதில் 6ஆம் நாள் சஷ்டி வந்து சூரசம்ஹாரம் நடைபெறும். அதாவது 27/10/2025. 7ஆம் நாள் திருக்கல்யாணம் நடைபெறும். ஆக 7 நாளுமே நாம் ஐயனுக்காக இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த கந்தசஷ்டி விரதம். இந்த விரதத்திற்காக ஒரு சிலர் வந்து காப்பு கட்டி கலசம் அமைத்து விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து விரதம் மட்டுமே அனுஷ்டிட்டு அந்த 7 நாளுமே முருகனை மட்டுமே நினச்சி விரதம் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. காப்பு கட்டுறதும் கட்டாததும் உங்களுடைய விருப்பம். காப்பு கட்டினால் கண்டிப்பாக நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி கலசம் அமைத்தும் வழிபாடு செய்வாங்க. கலசம் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக ஒரு பித்தளை கலசத்தை எடுத்துட்டு அதில் தண்ணி நிறைய நிரப்பி வாசனையான பொருட்களை வைத்து அது மேலே ஒரு தேங்காயில் வந்து நம்ம மஞ்சள் தடவி பொட்டு வைத்து கலசம் அமைத்து முருகனை அந்த இடத்துல ஆவாகனம் செய்வது. இது போல் நம்ம கலசம் அமைத்து விட்டு அதற்கு பிறகு கையில் காப்பு கட்டி கொண்டு நம்ம விரதம் இருக்கலாம். இது வந்து ஒரு முறை. அப்படி இல்லை நான் கலசமும் வைக்கலை இல்லை காப்பும் கட்டலை அப்படிங்கிறவங்க சாதாரணமாக அன்னைக்கு காலையில் எழுந்ததுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐயனுடைய சிலையோ அல்லது ஃபோட்டோக்கோ நம்ம வந்து பூக்களால் தொடுத்து சிலை இருந்ததுன்னா அபிஷேகம் செய்து அந்த நாளில் நம்ம விரதத்தை தொடங்க ஆரம்பிக்கலாம். விரதம் தொடங்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே நாம் விரதத்தை தொடங்கிடணும். தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு உங்களோட சங்கல்பம் என்ன அப்படிங்கிறத ஐயன்கிட்ட வச்சுக்கோங்க. இது இதுன்னு சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண பாக்கியம் அமையணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிச்சிருப்பீங்க. அதுக்காக ஐயன்கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கலாம். கந்தசஷ்டி விரதம்னாலே குழந்தை பேருக்காக மட்டும்தான் கிடையாது. நமக்கான என்ன வேண்டுதல் இருக்கோ அதுக்காக நம்ம வந்து ஐயன்கிட்ட கேட்கலாம். நல்ல வேலை அமையணும், இல்லை குழந்தைக்காக இருக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கோங்க. இந்த 7 நாளும் வந்து ஐயனை மட்டுமே நினச்சி அவரையே நம்ம அவருடைய பாடல்களையே பாடி அவருடைய நாமங்களை மட்டுமே சொல்லி இந்த 7 நாளும் உனக்காக நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் வந்து அவர்கிட்ட சங்கல்பம் எடுத்து நீங்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். சில பேர் சொல்லலாம், இந்த விரதத்தெல்லாம் வந்து இறைவன் நம்மக்கிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு. நாம் அவருக்காக எந்த அளவுக்கு அவருக்காக நம்ம வந்து செய்வோமோ, நம்மளுடைய பக்தியினுடைய வெளிப்பாடை கொடுப்போமோ, அதுதான் இந்த விரதங்கள் எல்லாமே. அதனால் உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றாற் போல் நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. காப்பு கட்டுறதா இருந்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஐயன்கிட்ட வச்சு நல்லா வேண்டுதல் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கையால் கட்டிக்கோங்க. யாருமே இல்லை அப்படின்னாலும் நீங்களே கூட அந்த கயிறை வந்து கட்டிக்கலாம். இப்போ கோவிலுக்கு போகிறவங்களா இருந்தால் ஐயர் கையில் கொடுத்து கூட நீங்கள் காப்பு கட்டிக்கலாம். காப்பு கட்டின நேரத்திலிருந்து நாம் வந்து ஐயனுக்கான வேல்மாறலோ திருப்புகழ் அல்லது கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி அவருக்காக எளிமையான நெய்வேத்தியங்களை வச்சுக்கோங்க. நெய்வேத்தியங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன நெய்வேத்தியம் அந்த நேரத்தில் செய்து வைக்க முடியுமோ செய்து வைக்கலாம். பாலில் நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் எடுத்து வைக்கலாம். 2 வாழைப்பழம் எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் கற்கண்டு வாங்கி வச்சு கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கலாம். இல்லை முந்திரி, திராட்சை இது போன்ற உலர் பழங்களை வந்து எடுத்து வைக்கலாம். பழங்களையும் நீங்கள் எடுத்து வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு பூரா நீங்கள் வந்து முருகனை மட்டுமே நினச்சிட்ருக்கணும். ஒவ்வொரு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு நொடி கூட அவரை மட்டுமே தான் நீங்கள் சொல்லணும். அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய மனசில் அவரை ஆழமாக இறக்கி வச்சு நீங்கள் விரதத்தை கடைப்பிடிக்கணும். விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து தூங்கக்கூடாது. நம்ம உடம்பு வந்து என்ன பிரச்சனையில் இருக்குது, எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஆரம்பித்த பிறகு என்னால் முடியலை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் விரதம் கடைபிடிக்கிறீங்கன்னா இந்த 6 நாளும் கண்டிப்பாக அதனுடைய விதிமுறைகளையும் கடைபிடிச்சு தான் ஆகணும். பகலில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. அதை தூங்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் உங்களை வந்து முருகருடைய படங்கள் பாருங்கள், இல்லை அவருடைய திருவிளையாடல்களை படிங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கிட்டீங்க அப்படின்னா தூக்கத்திலிருந்து விடுபட முடியும். கந்தசஷ்டினுடைய முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த சரவணபவ என்ற எழுத்தை போட்டு நீங்கள் நட்சத்திரம் கோலம் போட்டு நீங்கள் வந்து ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்து உங்களுடைய முதல் நாளை தொடங்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விளக்காக ஏற்றி 6வது நாள் 6 விளக்கு ஏற்றி சூரசம்ஹாரம் அன்னைக்கு நம்ம நெய்வேத்தியம் வச்சு படைப்போம். இது மாதிரி நீங்கள் வந்து சங்கல்பம் பண்ணி 6 முக விளக்கை 6 நாளைக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா 7ஆம் நாள் வரைக்குமே விரதம் இருக்கிறது தான் நல்லது. சில பேர் சூரசம்ஹாரம் முடிஞ்சு விரதத்தை வந்து நிவர்த்தி செஞ்சுக்குவாங்க. அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் நீங்கள் செய்து கொள்வது நல்லது. இப்போது விரதம் வந்து எந்த மாதிரி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விரத முறைகளில் பல இருக்குது. அதில் மிகவும் கடுமையானதுன்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம். பெரும்பாலும் வந்து குழந்தைக்காக வேண்டிதான் இந்த மிளகு விரதத்தை இருப்பாங்க. அதுவும் குழந்தைக்காக வந்து இந்த விரதம் இருக்கும் பொழுது நிச்சயமாக வந்து அந்த ஐயனுடைய அருளால் அடுத்த வருடமே குழந்தை பேரு கிடைக்கும் அப்படிங்கிறது பல லட்ச பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. நிறைய பேர் இந்த விரதம் இருந்து குழந்தை பேரு அடைந்திருக்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு வருடமும் இந்த கந்தசஷ்டி விரதமானது பெரும் விமர்சையாக பக்தர்கள் வந்து கடைபிடித்து கொண்டே இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப வறுமை நிலைமை இருக்கும், பணப்பிரச்சனை அதிகமாகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மிளகு விரதத்தை அனுஷ்டிக்கிறது உண்டு. இந்த விரதம் வந்து ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில துவங்கி சப்தமி வரையிலான 7 நாட்களுமே இந்த விரதம் வந்து நாம கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. இப்போ விரதத்தினுடைய வகைகளை தெரிஞ்சுக்கலாம். முதலாவதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினி விரதம்னு ஒன்று இருக்குது. காலை, மதியம், இரவு அப்படின்னு ஏதாவது 2 வேளை உணவு எடுத்துக்கொண்டு சிலர் வந்து விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உணவை மட்டுமே எடுத்துக்கொண்டு மீதம் 2 வேளையுமே சாப்பிடாம இருப்பாங்க. கடுமையான விரதம் இருப்பவங்க 3 வேளையுமே உணவை தவிர்த்து விரதம் இருப்பது பட்டினி விரதமாக சொல்லப்படுது. இந்த விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உடலில் வந்து அதிக நீர்ச்சத்தையானது இழக்க நேரிடும். அதனால் அதிக அளவில் நம்ம நீர் எடுத்துக்கொண்டால் மட்டுமே நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு அது மிகவும் நல்லது. அடுத்தபடியாக இரண்டாவது பால் விரதம். இது வந்து ரொம்பவே முக்கியமான விரதமாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த பால் விரதம் சுவாமிக்கோ அபிஷேகம் செய்யக்கூடிய பால் அல்லது பார்த்திங்கன்னா நாம் வந்து நெய்வேத்தியமாக வீட்டில் வச்சு படைப்போம் இல்லையா, அந்த பால் மட்டுமே எடுத்து ஒரு கப் அளவுக்கு பாலை எடுத்து வச்சுட்டு நம்ம அதை மட்டுமே குடிச்சிட்டு அந்த நாள் முழுவதுமே விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. காலையில் நெய்வேத்தியமாக வைக்கிற அந்த ஒரு டம்ளர் பாலை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. இது வந்து ரொம்பவே நல்ல ஒரு விரதம். இந்த விரத முறையை எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஆனால் உடல் பிரச்சனை இருக்கிறவங்க, சுகர் மாத்திரை எடுத்துக்கிறவங்க, இது மாதிரி பிரச்சனைகளில் இருக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருக்கிறத நீங்கள் யோசித்து செய்வது நல்லது. அடுத்தபடியாக பால் பழங்கள் விரதம்னு சொல்லுவாங்க. 3 வேளையுமே உணவு முழுவதுமே தவிர்த்துட்டு பாலும் பழங்களும் மட்டுமே எடுத்துக்குவாங்க.
காலை, மதியம், இரவு என்று ஏதாவது ஒரு வேளையில் பால் பழங்கள் மட்டும் எடுத்து விரதம் இருக்கிறது ஒரு வழக்கம். இந்த ஒரு விரத முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கடுமையானது தான். ஏன்னா ஏதாவது ஒரு வேளையில தான் பால் பழங்கள் எடுத்துக்குவாங்க. ஆக இந்த விரத முறையும் அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றாற் போல எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்தபடியாக இளநீர் விரதம். கடினமான விரதங்களில் ஒன்று தான் இந்த இளநீர் விரதம். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டுமே குடித்து விரதம் இருக்கக்கூடிய விரத முறைன்னு சொல்லுவாங்க. இளநீர் விரதம் இருக்கும் பொழுது மற்ற எந்த உணவுகளையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, நீர் மட்டுமே நாம் எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் எல்லாவற்றிற்கும் மிகவும் கடுமையான விரதமாக சொல்லப்படுது. இதில் எந்த வகையான உணவையுமே பால் பழங்கள் எதுவுமே உட்கொள்ளாமல் மிளகை மட்டுமே உணவாக எடுத்துக்கொண்டு விரதம் இருப்பது தான் இந்த விரத முறையாகும். இந்த விரத முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு மிளகில் நம்ம தொடங்கி 2, 3 என்று 7 நாட்களும் 7 மிளகை மட்டுமே உட்கொண்டு விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. அடுத்தபடியான விரதம் உப்பில்லாமல் உண்பது போன்ற விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. 7 நாட்களுமே உணவில் உப்பில்லாமல் எடுத்துக்கொள்வது, உப்பில்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் என்று ஒருவேளை மட்டுமே உண்பது. விரதம் இருப்பவங்க நாள் முழுவதும் எவ்வளவு நீர் வேண்டுமென்றாலும் பருகலாம். நீர் குடிக்காமல் விரதம் இருந்தால் பக்க விளைவுகள், ஆரோக்கிய குறைபாடு போன்றவைகள் கண்டிப்பாக ஏற்படும். ஆகையினால விரதங்களில் எந்த விரதம் உங்களால் முடியுமோ அதை நீங்கள் வந்து தேர்வு செய்து கடைபிடிக்கிறது நல்லது. இது வந்து ரொம்ப கடுமையான விரதம் தான். ஆரம்பித்ததுக்கப்புறமா நீங்கள் பல தடவை சிந்திச்சு என்னால் முடியலன்னு சொல்கிறத காட்டிலும் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எது உங்களால் முடியுமோ அதை செய்துக்கோங்க, அதுதான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த 7 நாட்களுமே நாம் படிக்க வேண்டிய பாடல்கள், நாமங்கள், சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கந்த சஷ்டினாலே கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது. ஒரு நாளைக்கு எத்தனை முறை உங்களால் கந்த சஷ்டி கவசம் படிக்க முடியுமோ படிக்கலாம். அதே மாதிரி திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பாடல் திருப்புகழ் பாராயணம் பண்ணுங்க. அடுத்தபடியாக velmaaral, வேல் வகுப்பு, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இது போன்ற பாடல்களை நம்ம இந்த விரத நாட்களில் பாடிக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா ஐயன் நம்மிடமே இருப்பார். இந்த விரத முறையே இந்த முறையில் தான் இருக்கணும். அதை வந்து நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். இதுக்கு பிறகு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. என்னால் இந்த விரதமெல்லாம் இருக்க முடியாது, நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், ஏன்னா நான் மாத்திரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. கர்ப்பிணிகள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக விரதத்தை வந்து தவிர்த்து கொள்வது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் காலை மாலை 2 வேளையுமே நீங்கள் ஐயனுக்காக விளக்கேற்றி வச்சு அவருடைய மந்திரங்களை பாராயணம் பண்ணுங்க, அதுவே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் யாரையுமே கடிஞ்சு பேசாதீங்க, பிறருடைய மனசை புண்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. எந்த இடத்துல போனாலும் பொறுமையாக செயல்படுங்க. அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரி பேசாதுங்க. இது எல்லாமே நமக்கு நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கான வழியை வந்து தடைப்படும். அதே மாதிரி ஐயனுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்காது.
எந்த இடத்துல மன அமைதியாக நீங்கள் இருக்கீங்களோ அந்த இடத்துல தான் கண்டிப்பாக இறைவன் வருவாங்க. அதனால் மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க, அதுவே போதுமானது. இப்போ இந்த விரதத்தை எப்படி நிறைவு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் நாள் சூரசம்ஹாரம் நடைபெறும். 6வது நாள் நீங்கள் காலையிலேயே எழுந்து பூஜையெல்லாம் செய்திருவீங்க. மாலை நேரத்தில் சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்ச பிறகு தலைக்கு குளிச்சுட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களை செய்து வைத்து ஐயனுக்கு வழிபாடு செய்யுங்க. அன்றைக்கே விரதத்தை நிறைவு செய்கிறவங்க ஐயனுக்காக செய்யக்கூடிய பிரசாதங்களை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். 7ஆம் நாள் திருக்கல்யாணம் பார்த்து விரதத்தை நிறைவு செய்கிறவங்க அடுத்த நாள் வந்து திருக்கல்யாணத்தை பார்த்த பிறகு ஐயனுக்காக படையல் போட்டு சாப்பாடு எல்லாமே செஞ்சு வச்சு நீங்கள் வழிபாடு செய்த பிறகு அந்த உணவை உட்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். இந்த முறையில் கந்தசஷ்டி விரதமானது நிறைவு செய்யப்படுகிறது. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும் வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.